الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: إن في الجنة بابا يقال له ريان يدخل منه الصائمون يوم القيامة. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகி அல்லாஹ்வை திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லவனாகிய வல்லவன் அல்லாஹ் தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்று மதித்தாகட்டுமா. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும் அன்னாரின் வழிவந்த நல்லவர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். என்றோடு நம்முடைய ஹாஃபிஸ் அவர்கள் குர்ஆனின் பாதி பகுதியை, அதாவது பதினைந்து ஜுசுவை முழுமையாக முடித்து தந்திருக்கிறார்கள். இன்று ஓதப்பட்ட திருமறை வசனங்கள், குர்ஆனை நீங்கள் ஓத ஆரம்பிக்கும் பொழுது ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடிக் கொள்ளுங்கள் என்று ஒரு வசனம் பேசியது. நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அற்புதம் மிஅராஜ் பயணம், அந்த பயணத்தை பற்றி ஒரு வசனம் பேசியது. அதே போல காபிரான மன்னனை எதிர்த்து போராடி தஞ்சமடைந்து குகைக்குள் அவர்கள் போய் அடங்கிய அந்த குகைவாசிகளை பற்றி சில வசனங்கள் பேசிய. இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு அழகான வசனம், ஒமன் அராதல் ஆஹிரத வஸஆ லஹா சஐஹா வஹுவ முஃமின். அதாவது இறை நம்பிக்கையாளராக இருந்து கொண்டிருக்கும் நிலையில் ஃபஉலாயிக கான சஅயுஹும் மஷ்கூரா, அவர்கள் மறுமையை நாடி அதற்காக முயற்சிக்கின்றார்களோ அந்த முயற்சி பாராட்டுக்குரிய முயற்சி என்று அல்லாஹு தாலா இங்கே உலகத்தில் வாழும் பொழுது மறுமைக்கான இபாதத்துக்களை முயற்சி செய்து நிறைய சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து நிறைய ஆர்வப்படுத்தி இருக்கிறான். இந்த இபாதத்தை செஞ்சா மௌத்துக்கு பின்னாடி உங்களுக்கு இது இது கிடைக்கும், இப்படி இப்படி அந்தஸ்து கிடைக்கும், இப்படி இப்படி சொர்க்கத்தின் வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு ஆர்வப்படுத்தி அந்த இபாதத்துல நம்மளை ஒரு முயற்சி செஞ்சு உள்ள வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் விரும்புறான். குறிப்பா இந்த நோம்புல பாருங்களேன், இபாதத்திலேயே கொஞ்சம் கஷ்டமான இபாதத்து நோன்பு. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு மணி நேரம் நம்ம நாட்டுல. ஆனா யூரோப் மாதிரி நாடுகள்ல சில நாடுகள்ல இருபத்தி ஓரு மணி நேரம் எல்லாம் நோன்பு வைக்கிறாங்க. இருபத்தி ஓரு மணி நேரம், பத்தொன்பது மணி நேரம், இப்படி எல்லாம் யூரோப்ல பனிப்படர்ந்த நாடுகள்ல ஆறு மாதம் வெயில், ஆறு மாதம் இரவு, ஆறு மாதம் பகல் மாதிரி நாடுகள்லாம் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த நோன்பை பிடிக்கிறான். அந்த மக்கள் சவுதியினுடைய கஅபாவுடைய நேரத்தை அவங்க கணிச்சுக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு நோன்பு பிடிக்கிறோமே, இந்த நோன்புக்கான பலன் என்ன? ஏன் இந்த உம்மத்து சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய ஆள் வரையும் நோன்புல இவ்வளவு சிரமம் எடுத்துக்கிறாங்க, இவ்வளவு முயற்சி பண்றாங்க அப்படின்னு பார்த்தா புகாரியில் எப்படி ஒரு நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஃபில் ஜன்னத்தி பாபன், சொர்க்கத்துல ஒரு விசேஷமான ஒரு வாசல் இருக்கு. யுகாலு லஹு ரய்யான், அந்த வாசலுக்கு பேரு ரய்யான்னு பேரு, பேரே ரய்யான். யதுகுலுல் மின்ஹு சாயிமூன யௌமுல் கியாமா, நாளை மறுமை நாளிலே அந்த வாசல் வழியாக அல்லாஹ்வுக்காக முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு யாரெல்லாம் நோன்பு வச்சாங்களோ அவங்க மட்டும் அந்த வாசலுக்குள்ளால நுழைஞ்சு சொர்க்கத்துக்குள்ள போயிடுவான். அதாவது இந்த ரையானுங்கிற வாசல் நோன்பாளிகள் என்ற விஐபிக்கான வாசல். நோன்பை சரியா கடைபிடித்து அல்லாஹ்வுக்கு பயந்து உடல் உறுப்பை பேணி சரியா நோன்பு வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நுழையிற வாசலை கூட ரசூல் அடையாளப்படுத்திட்டாங்க. சொர்க்கத்தினுடைய பாபு ரையான்ல நீங்க உள்ள போவீங்க. நோன்பு சரியா வைக்கல, நோன்புல பேணுதல் இல்லை, மற்ற இபாதத்து நிறைய செஞ்சிருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட இந்த விஐபிகள் போற அந்த ரையான் வாசல் வழியால இவர் சொர்க்கம் போகவே முடியாது, வேற யாரும் போக முடியாது. எல்லாம் அங்க வடிச்சு வடிகட்டிடுவான், அங்க வந்து நிறைய போக முடியாத அளவுக்கு தடை வச்சிருப்பான் அப்படின்னு ஏன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? இந்த நோன்பின் மீது தனக்கான ஆர்வம் ஆசை நிறைய வரணும், அதுல ஆர்வப்படுங்க. கஷ்டம்தான், கஷ்டத்தையும் நீங்க சகிச்சுக்கங்க, சிரமப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு ரசூலுல்லாஹ் அதனால தானே சொல்லி கொடுக்குறான். முடியாட்டினாலும் முயற்சி செய்யணுங்க. அல்லாஹ் அதை தான் சொல்றான். அதாவது சஅயுஹும் மஷ்கூரா, அவங்களுடைய முயற்சி பாராட்டுக்குரியது அப்படின்னு நல்லா சொல்றான். பாராட்டுக்குரிய முயற்சினா என்ன? சிரமம்தான், முடியாம தோணுது, ஆனாலும் முடிக்கிற மாதிரி முயற்சி செய்யணும், அதை செஞ்சு முடிக்கணுங்கிற ஆர்வம் வரணும், அப்படி ஒரு நிலைப்பாடு வரணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு தோழர்கள் ஜுந்துப் இப்னு லமூரா ரலியல்லாஹு தஆலா, அதாவது அவர் ரொம்ப வயதானவர் ஆயிட்டார், தள்ளாத வயசு, நடக்க கூட முடியல, அந்த வயசுக்கு வந்துட்டார், அவ்வளவு முதிய வயசு. அந்த நேரத்துல அல்லாஹ் மக்காவுல வாழ்றது சரியில்லை, வாழ உங்களால முடியல, நீங்க மதீனாவுக்கு போங்கன்னு ஹிஜ்ரத்து போக சொல்லிட்டான். இவரால நடந்து போக முடியுமா? வாகனத்துல போக முடியுமா?
எதுவாலையும் முடியாது. இவரால போக முடியும் பண்ணார். பெத்த மக்களை கூப்பிடுறார், எப்பா எல்லாரும் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி நபியோட ஹிஜ்ரத்து போறாங்க, ஹிஜ்ரத்து போனா நிறைய கூலின்னு சொல்லப்படுது, அப்படி இருக்கும்போது நான் மட்டும் முஸ்லீம் ஆயிட்டு மக்காவிலே உட்கார்ந்துருக்கணுமா? முடியாது, நான் எப்படியாவது ம மதீனா போயே சேரணும்னு சொல்லி மக்களை போட்டு வற்புறுத்தி, பிள்ளைங்களை போட்டு வற்புறுத்தி, தகப்பனுக்கு ஆசையை கடைசியா செஞ்சு வைப்போங்கிற பேர்ல அவரை ஒரு கட்டல்ல படுக்க போட்டாங்க. கட்டிலுக்கு நாலு கால், அந்த நாலு காலை நாலு மயன் மகள் மக்கள் பிடிச்சுக்கிட்டாங்க. தூக்கிக்கிட்டே சரி எப்படியாவது அத்தாவை கொண்டு போய் அவங்க விருப்பப்படி விட்டுருவோமே அப்படின்னு மக்காவிலிருந்து தூக்கிக்கிட்டு அஞ்சு கிலோமீட்டர் தான் கடந்தாங்க. அதாவது தன்ஈம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹஜ் உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும், தன்ஈம்னா என்னங்க, ஆயிஷா பள்ளி எங்க இருக்கோ அதுதான் தன்ஈம், அதான் தன்ஈம். மக்காவுக்கும் ஆயிஷா பள்ளிக்கும் அஞ்சு கிலோமீட்டர் தான் வித்தியாசம், ரொம்ப தூரம் கிடையாது. நம்ம கார்ல போறனால வளைச்சு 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 இருபது முப்பது நிமிஷம் சில நேரத்துல கொண்டு போறான் இல்லையா? குறுக்க போனா அஞ்சே கிலோமீட்டர் தான். அந்த இடம் வந்தார் இல்ல, அந்த இடத்துல மௌத்தாயிட்டார். யாரு? ஜுந்துப் ரலியல்லாஹு. ஜுந்துப் ரலியல்லாஹு அங்க மௌத்தாயிட்டார். அல்லாஹு தஆலா அவரை புகழ்ந்தே ஒரு வசனம் இறக்கி இருக்கிறான். வயதான காலத்துல முடியாம இருந்தாலும் கூட முயற்சி பண்ணி ஹிஜ்ரத்து போகணும், கூலி வாங்கணும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை வாங்கணும், ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத்தை வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி போனார் இல்ல, அந்த முயற்சி முழுமை அடையல. அஞ்சு கிலோமீட்டர் தான் வந்தாரு, இன்னைக்கு இடத்துல நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் போகணும். முயற்சி பண்ணாரு, முடியாம போச்சு, மௌத்தாயிட்டார். அவரை பத்தி அல்லாஹ் சொல்றான், அதாவது பக்கத்து வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ், அவருக்கு கூலி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அல்லாஹ்வுக்கு இருக்குன்ட்டான். அது என்ன கூலி? ஹிஜ்ரத்து செய்த கூலி. ஹிஜ்ரத்துக்கு புறப்பட்டு போனவங்களுக்கு என்ன அல்லாஹ் நல்ல கூலியை தருவான், அந்த கூலி இவருக்கு உண்டு. பக்கத்து வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் ஜுந்துப் ரலியல்லாஹு அவர்களை பார்த்துத்தான் சொன்னான் என்பதாக தஃப்சீர் குர்துபியில இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ முயற்சி நாம பண்ணணும் அல்லாஹ்வுக்காக, எந்த விஷயமா இருந்தாலும் முடியாது அப்படின்னாலும் முடியுங்கிற நினப்புல முயற்சி செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது அல் பிதாயா நிகாயா வரலாற்று நூலில் இப்படி ஒரு செய்தி பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அம்ருப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு தஆலா அவர் ஊனமானவர், அதாவது மாற்றுத்திறனாளி, சரியா அவரால் நடக்க முடியாது, நம்மளை போலதான் நடக்க முடியாது, தாங்கி தாங்கி ஒரு மாதிரியா சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நடப்பார். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்னு கேட்டா, அதாவது ஊனமுற்றவர்கள் போர்ல கலந்துக்க வேண்டாம், அவங்களுக்கு விடுது, அதாவது விதிவிலக்கு இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருந்தான். ஆனா இவர் என்ன பண்ணார், அம்ருப்னு ஜமூஹ் முடியாது, நானும் ரசூலுல்லாவோட போருக்கு போவேன், அல்லாஹ் எனக்கு அந்த களத்துல போய் ஷஹீதாக்குற பாக்கியத்தை தந்தா ஏன் அதை நான் விடணும், நான் நொண்டி நொண்டியாவது போவேன், களத்துக்கு போவேன், முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு எதிரியை வெட்டுவேன், வெட்ட முடியலையா அதாவது அந்த களத்திலேயே நான் மௌத்தா போனாலும் பரவாயில்ல, அப்படின்னு முடிவு பண்றாரு. மக்கள்கிட்ட போய் பெத்த பிள்ளைகிட்ட சொல்றாரு, பெத்த பிள்ளைங்க அத்தான் நீங்க வேண்டாம், உங்களுக்கு கஷ்டம் சிரமம், உங்களுக்கு விதிவிலக்கு இருக்கு, உங்களுக்கு பதிலா உங்க நீங்க பெத்த பிள்ளை நாங்க போருக்கு போக தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன அவர் அம்ரு இப்னு ஜமூஹ் முடியவே முடியாதுன்னார். நான் முயற்சி பண்ணி பார்க்கிறேன், நான் நொண்டின்னு என்ன நினைக்கிறீங்க, எதிரிகளால் என்னால் வீழ்த்த முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படிலாம் இல்லப்பா, நான் நிச்சயமா போருக்கு வருவேன், போருக்கு வந்து அந்த போர்ல நான் நினைச்சபடி மௌத்தாவேன், என்னால முயற்சி பண்ண முடியும், நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா ரசூலுல்லாட்ட வந்து சொன்ன பிறகு கூட ரசூலுல்லாஹ் அப்புறம் இவருடைய முயற்சியை பார்த்து இவருடைய ஆர்வத்தை பார்த்து சொன்னாங்க, லஅல்லல்லாஹ் ஐயர்சுகஹு ஷஹாதத்தன், அல்லாஹ் இவருக்கு ஒரு வேளை அந்த போர்க்களத்துக்கு வந்த பிறகு ஷஹீதாகிற பாக்கியத்தை அல்லாஹ் தரலாம், அவரை தடுக்காதீங்க, விட்டுருங்கன்றான். அதே மாதிரி போருக்கு வந்தாரு, அதே மாதிரியே ஷஹீதானார். அம்ர் ரலியல்லாஹு தஆலா ஷஹீதுகளினுடைய வரிசையிலே அவரும் ஒருவர் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் காலும் ஊனம் உள்ளவர், நல்ல உடல் பலம் உள்ளவங்க போருக்கு போறது சரி, ஊனம் உள்ளவங்களுக்கு அல்லாஹ் விதிவிலக்கு சொன்னா, அல்லாவே விதிவிலக்கு சொன்னாலும் நான் முயற்சி பண்ணி பார்க்கிறேன், முயற்சி பண்றோம், அது முயற்சி பாராட்டுக்குரிய முயற்சியாக அல்லாஹ் அவருடைய முயற்சி ஆக்கி வச்சானா இல்லையா? புகாரியில இப்படி ஒரு நபி மொழி பதிவு செய்யப்படுறது. அபு அகைல் ரலியல்லாஹு தஆலா அவர் வந்து கூலி தொழிலாளி. அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டான், சதக்கா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டான். அப்பதான் முதல்ல வருது தர்மத்தினுடைய வசனம், முதல்ல அப்பதான் வருது. உங்க ஏழை வாழைகளுக்கு சொந்த சொத்துக்கு அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நீங்க சம்பாதிச்சதுல ஒரு பங்கு தானம் கொடு, தர்மம் கொடு அப்படின்னு அல்லாஹ் முதல்ல கட்டளை போட்டான். அபு அகைல் ரலியல்லாஹு தஆலா ரொம்ப ஏழை, கூலிக்கு போய் அன்றாட கூலி வந்தா காசு, வேலைக்கு போனா காசு, இல்லாட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அல்லாஹ் சொல்லிட்டானே, என்ன பண்றது? நேரா வேலைக்கு போனார். காலையில இருந்து மாலை வரை மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தார். மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தா அவருக்கு என்ன கூலி கிடைச்சிச்சு? அரை சாவும் பேரிச்சப்பழம். அரை சாவுனா அதாவது ஒரு கையில் அல்லனா எவ்வளவு வரும், அதுதான் அரை சாவு பேரிச்சம்பழம். அதிகபட்சம் ஒரு கணக்கு பார்த்தோம்னா ஒரு அரை அரை கிலோ அல்லது முக்கால் கிலோங்க, இவ்வளவுதான். அரை கிலோ அல்லது முக்கால் கிலோ இவ்வளவு பேரிச்சம்பழம். காலையிலிருந்து மாலை வரை மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தா இதுதான் கூலி. அதை நேரா எடுத்துக்கிட்டு வந்து தர்மம் கொடுத்தார். அல்லாஹ் சொல்லிட்டானே, ஒரு நாள் பூரா உழைச்சதை தனக்கோ தன் மனைவிக்கோ தன் பிள்ளைகளுக்கோ தன் பெற்றோருக்கோ தன் உறவினருக்கோ அப்படின்னு தினமும் கொடுத்தார்ல, அந் அந்த இதை அவர் அன்னைக்கு கொடுக்காம முழுவதும் ஏழைப்பாளைகளுக்கு தர்மம் கொடுத்தார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த முனாஃபிக்கீன்கள் சொன்னாங்க, அதாவது அபு அக்கீல் பரம ஏழை, இவர் தர்மத்தை எல்லாம் அல்லாஹ் வந்து கேட்டானா என்ன அப்படின்னு ஒரு எகத்தாளமா கேலியா சொன்னாங்க. கேலியா சொன்னதுனால தான் இவர் முயற்சி பண்ணார். பணக்காரன்னா சதக்கா கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏழையும் தர்மம் செய்ய முடியும், முயற்சி பண்ணுனா நடக்கும். கோடீஸ்வரனா இருந்தாதான் அதை இதை தர முடியும், வாரி வழங்க முடியும் அப்படிலாம் இஸ்லாத்துல இல்லை. உன்னால என்ன முடியுமோ அதை கொடு. கோடீஸ்வரன் அவன் லெவல்ல தருவான், நீ அன்றாடங்காட்சி உன் லெவல்ல கொடு. முயற்சி பண்ணு, தர்மத்திற்கு முயற்சி பண்ணு, அல்லாஹ்வுடைய அன்பை பெற அதன் மூலம் முயற்சி பண்ணு. அந்த முயற்சி பாராட்டுக்குரியது அப்படின்னு நல்லா சொல்றான்ல. அப்படி முயற்சி பண்ணதுனால கேலி பண்ணாங்களா? கேலி பண்ணவர்களை அல்லாஹ் தஆலா கடுமையாக ஏசி பேசி இந்த அபு அக்கீலுடைய தர்மத்தை அங்கீகரித்தவனாக அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கி வச்சானே. அப்ப ஏழை வாழைகளோட தானம் தர்மமும் அல்லாஹ்விடத்திலே ஒரு அழகான பாராட்டுக்குரியது. செய்யணும், செய்யாம இருக்க கூடாது. வேற ஒண்ணு வேணாம், கஷ்டமா இருக்கிற இருபது ரக்காயத்தை தொழுகிறதுக்கு நின்று தொழுகிறது கஷ்டம் இருந்தாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு தொழுகிறோமா இல்லையா? சில பெரியவங்க, வயசானவங்க, இடுப்பு வலி மூட்டு வலி இருக்கிறவங்க கூட நின்று தொழுகிறவங்க அப்படின்னு ஒரு முயற்சி பண்றோமா இல்லையா? அந்த முயற்சி அழகான முயற்சிங்கிறான் அல்லாஹ். அபூதாவுதுல நபி வழி இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது சலாத்து ரஜுலி காயிதன், ஒரு மனுஷன் உட்கார்ந்து தொழுதா என்ன கூலி கிடைக்கும்? நிஸ்ஃபி சலா, பாதி தொழுத தொழுத கூலி தான் கிடைக்கும். அதாவது ஐம்பது சதவீத கூலி தான் கிடைக்கும். நின்று தொழுதாருன்னா ஒரு ஐநூறு நன்மை அல்லாஹ் தர்றான்னு வைக்கிறேன். அவரே உட்கார்ந்து தொழுதா இருநூத்தி ஐம்பது நன்மை தான். நூறு நன்மை கிடைக்கும் நின்று தொழுதா. உட்கார்ந்தா ஐம்பது நன்மை தான் கிடைக்கும். அப்ப என்ன நினைக்கிறாங்க? உட்கார்ந்து தொழுதா, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய பார்வையில நிஸ்ஃபு சலா, பாதி தான் கிடைக்கும். பாதி கிடைக்கிறதுக்கா பள்ளிவாசலுக்கு வந்திருக்கேன்? முழுசா வேணுமுங்க, முழுசா வேணும். நான் முயற்சி பண்றேன், அல்லாஹ் அந்த முயற்சியை எனக்கு லேசாக்கி தருவான், முடியாட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு நின்று தொழுகிறோமா இல்லையா? எத்தனையோ பேர் சின்ன வழி வந்தோடனே போய் சேர்ல உட்காந்துக்கிறோம். ஆனா சில பேர் பாருங்க, பிடிவாதமா அவங்களுக்கு உடல் இயலாம இருந்தாலும், ஆபரேஷன் ஏதேனும் பண்ணி இருந்தாலும், முட்டு வலி முடக்குவாதம் அப்படி இப்படி இருந்தாலும் கூட நின்று தொழுகதான் அவங்க பிரியப்படுவாங்க. அவங்க உட்கார்ந்து எந்திரிக்க நேரமானாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்களா இல்லையா? அந்த முயற்சி தான் அல்லாஹ் பாராட்டுக்குரிய முயற்சின்னு சொல்றான். அந்த முயற்சியை நாமளும் செஞ்சே ஆகணும். அப்படி ஒவ்வொரு இபாதத்திலையும் முடியாதுன்னு ஒண்ணும் இல்லைங்க, எல்லாமே முடியும். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்தாறு போல முடியும். இந்த ரமதான் மாசம் நிறைய தானம் தருவோம், நிறைய இருக்கப்பட்டவங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு முடியுமோ கொடுக்கலாம். சென்ற ஜும்மாவில கூட நாம ஒரு நபிமொழியை நினைவுபடுத்தியிருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? இந்த ரமதான் மாதம் நோன்பு திறப்பதற்கு யாரேனும் உதவினால் அவருக்கு என்ன அல்லாஹ் கூலி கொடுப்பான்? நரகத்திலிருந்து விடுதலை பத்திரம் தர்றான். அப்படி சொன்ன உடனே பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் என்ன கேட்டாங்க? யார சொல்ல, நாங்களே ஏழை, நாங்களே அன்றாடங்காட்சி சில பேர், நாங்க எப்படி ரம்ஜான் மாசத்துல நோன்பு திறக்கிறவங்களுக்கு இதேன்னு கொடுக்கறது அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க நினைச்சு கேட்கறது பிரம்மாண்டமானதை கேட்கறாங்க. நிறைய கொடுக்கறதுக்கு வசதி இல்லையே, நீங்க நிறைய கொடுக்கற பத்தி சொல்ற மாதிரி இருக்கேன்னா. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நான் நிறைய சொல்லலப்பா, ஒரு மீட்டர் பால் கொடுத்தாலும் சரிதான், ஒரு மீட்டர் பால் கொடுத்தாலும் சரிதான், ஒரு பேர்ச்சம்பழத்தை கொடுத்தாலும் சரிதான், அதே போல ஒரு மீட்டர் தண்ணி கொடுத்தாலும் சரிதான். நீ முயற்சி பண்ணியிருக்கல, அதாவது ஏழைக்கேத்த எள்ளுருண்டை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு என்ன முடியுமோ அதை கொடுக்கிறது. என்னால என்ன தர்மத்துக்கான முயற்சி, நோம்புக்கான முயற்சி, இது மாதிரி குர்ஆன் ஓதுறதுக்கான முயற்சி, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு முயற்சி உண்டு. அதாவது போன வாரம் ஜும்மால இப்படி ஒரு செய்தி நாம சொன்னோமே, அதாவது ஒருத்தருக்கு குர்ஆன் ஓத ஆசை, முயற்சி பண்ணியிருக்காரு, முழுசா வரமாட்டேங்குது, திக்கி திக்கி ஓதுறாரு அப்படின்னா திக்கி திக்கி ஓத குர்ஆனை ஓத முயற்சி பண்ணி திக்கி திக்கி ஓதுறாருல, அவருக்கு அல்லாஹ் ரெண்டு மடங்கு கூலியை கொடுப்பானா, ரெண்டு மடங்கு. ஏன்னா இவர் முயற்சி செய்கிறார், முயற்சி செய்கிறார், குர்ஆனை ஓதி பழகிருமோ அப்படின்னு ஒரு கடுமையா போராடுறாரு. தப்பு தவறுமா தான் வார்த்தைகள் வருது, குர்ஆனுடைய வார்த்தைகள். அப்படி இருந்தாலும் விடாம பிடிவாதமா செய்கிறார்ல, அல்லாஹ் அந்த முயற்சியை பாராட்டுறான். அதுதான் வந்து அதாவது அல்லாஹ்வுடைய பார்வையிலே பாராட்டுக்குரிய முயற்சி. இப்படி நாம முடிஞ்ச வரைக்கும் எந்த வகையிலும் இபாதத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது தர்மத்திற்கு, தொழுகைக்கு, நோம்புக்கு, ஹஜ்ஜுக்கு, உம்ராவுக்கு, குர்ஆன் திலாவத்துக்கு, எல்லாத்துக்கும். எத்தனையோ காபாவில் போய் பாருங்க, உம்ராவுக்கு வந்திருக்கிறவங்கள, ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறவங்கள கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது சதவீதம் கூட சொல்லலாம் பணக்காரர்கள் இல்லை, ஏழைகள் தான் வந்திருக்கிறாங்க. அவங்க முயற்சி செய்யறாங்க. எப்படி முயற்சி? ஒரு உண்டியல் மாதிரி வைக்கிறாங்க. குறிப்பா வடநாடுகள்ல சில ஊர் முஸ்லீமான ஊர்கள்ல, அதே போல தறி நெய்யக்கூடிய கிராமங்கள்ல நான் வந்து ஹஜ்ஜுக்கு போகணும்னு அந்த பெண்கள் முயற்சி பண்றாங்க. ஒரு உண்டியல் வைக்கிறாங்க. பல வருடங்களாக அந்த உண்டியல்ல காசு சேர்க்கிறாங்க. பல வருடங்களாக சேர்த்து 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 ஒரு குறிப்பிட்ட தொகை வந்த உடனே அதை எடுத்துக்கிட்டு ஹஜ்ஜுக்கு போறாங்க, அதை எடுத்துக்கிட்டு உம்ராவுக்கு போறாங்க. அப்போ உம்ரா போறதுக்கு ஹஜ்ஜு போறதுக்கு காசு பணம் வேணுங்கிறது நிபந்தனையா இருந்தாலும் கூட அதை முயற்சி பண்ணி அதற்காக அந்த ஏழைகள் அதை தொட்டு விடுகிறார்களா இல்லையா? அதை தான் அல்ல அந்த வசனத்துல சஅயுஹும் மஷ்கூரா, அவர்களின் முயற்சி பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்றான். முயற்சி பண்ணினால் எந்த இபாதத்தும் செய்ய முடியாதது உலகத்துல எதுவுமே இல்லை. எல்லா இபாதத்தையும் செய்ய முடியும், எதையும் முடியாதுன்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் அதை தான் சொல்றான். அவர்கள் வந்து மறுமையை நாடியவர்களாக அவர்கள் முயற்சி செய்கிறார்களே, அந்த முயற்சி பாராட்டுக்குரியது. மறுமையை நாடுனா அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை நாடி, பெருமை இருக்கக்கூடாது, ஆணவம் அகம்பாவம், மக்கள் நம்மளை புகழணும், நம்மளை பெரிய ஆளுன்னு சொல்லணும், அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. மன் அராதல் ஆஹிரா, மறுமையை நாடி அப்படின்னு அல்லாஹ் சொல்றதுல இருந்து இஹ்லாசோடு இந்த முயற்சி பண்ணினால் அந்த முயற்சி அல்லாஹ்வே பாராட்டுகிறான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. வல்லவன் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாராட்டுக்குரிய முயற்சி செய்து இபாதத்தை பரிபூர்ணப்படுத்தக்கூடிய பெரும்பாக்கியத்தை இறைவன் நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.